கை வைக்கிறியா நானும் உண்மைய கை வைக்கிறேன் நீ மேல கை வைக்கிறேன் அப்படியா நடக்கெய்ரு <laughs> <laughs>

இல்ல இந்த வாரம் எல்லாம் ஆட்டமா கேய் இந்த வாரம் பேரு மறிங்க வந்தர போறீங்க ஆ மூணு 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 யாருடா நம்ம کون காணோறியா தூ போடு போர் போர் போ தூ போடு போர் போர் ஏ வந்து É isso <laughs> அها நல்லா கேட்டியா அها பின்னால கே அழகான பெட்டிகள் எல்லாம் பாத்திருக்கீங்க இந்த புரோகத்தில் பிரியப்பட்ட அழகான பெட்டே உன்னை பார்த்த உடனே உடனே உன் மீதி என் எனக்கு உனக்கு அவே லவ் கவ்வுது ஒரு நான் சொல்ல நான் உன்னை பார்த்து எப்படி இருக்கா தெரியுமா எப்படி என்ன அடைجي என்ன அழகி இருக்கும் சனி அழகு அதை விட அழகு அடுக்கே எழுப்பேன் ஒரேஷ்ரோ <laughs> <laughs>

சின்ன பையன் என்ன அவன் பைசே அதுவே முடிஞ்சு பண்ண என்ன செய்ய மதுரையத்துக்கு முடிஞ்சு பத்து போதோ பண்ணி ரிவர்ஸை வரைய ஆனால் இந்த எலெக்ட்ரி எல்லாம் பாக்கிறாய்யா ஆ அவங்க ரிட்டர்ன் சப்புல வரும் சப்புல அவனுக்கு தான் வரும் ஓய்லாம் அவங்க வந்து ஸ்டாக் ஆயிடுச்சே ஆள் முழு ஆஹ் மேலே லவ்

அவன் ஹைட் அடிச்சு போயிருக்காங்க ஒன்று வருஷம் பார்த்து போ நான் பார்த்துரு என் மண்ணு உளுது பேத்தி அவனுக்கு பேத்தி கட்டுன்னு வச்சுக்கா பேர் ஒருத்தன் குடிக்கிடுவா என்ன

மா உமா <usion> <small Alcohol Physical Patriots>